புறசுத்தம் என்று சொல்லும் போது ஒரு மனிதன் தன்னுடைய உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய உடுப்பிடவைகளை ஆடைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய சூழலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் சொல்றது மார்க்கம். நம்ம இங்க ஒரு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து பேசல. நாம் மிம்பர்ல இருந்து கொண்டு வெள்ளிக்கிழமை நமக்கு கடமையாக்கப்பட்ட இந்த ஹுத்துபாவை கேட்பதற்காக வந்திருக்கிறோம். இங்கே Qur'an ஐயும் சுன்னாவையும் பேசுகிறோம். ஏன் வெள்ளிக்கிழமை ஹுத்துபாவுக்கு இங்கே வந்திருக்கிறோம்? Qur'an சுன்னா சொன்னதனால். எனவே இந்த Qur'an உம் சுன்னாவும் சொல்லுகிற இந்த சுத்தத்தை இபாதத் என்ற கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் வலியுறுத்தியது என்ற கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். அப்ப புறச்சுத்தம், உன்னுடைய உடலை நீ சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசுத்தமாக இருக்கிற மனிதர்களை கண்டித்தார்கள். அதிலும் சில நாம் அசுத்தமாக கருதக்கூடியவை உண்மையிலே நஜிஸ் கிடையாது. ஆனால் இஸ்லாம் நீட்னஸை விரும்புகிறது. அது நஜிஸ் அல்ல, இருந்தாலும் இஸ்லாம் ஒரு அழகான மார்க்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னல்லாஹ தய்யிபுன் லா யக்பலு இல்லா தய்யிபா. அல்லாஹ் நல்ல சிறந்தவன், சிறந்தவற்றை மாத்திரமே அவன் ஏற்றுக்கொள்வான். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இன்னல்லாஹ நதீஃபுன் யுஹிப்புன் நதாஃபா. அல்லாஹ் தூய்மையானவன், தூய்மையாக இருப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். ஒரு நாள் ஒரு நபித்தோழர் மஸ்ஜிதிற்குள் வருகிறார். தலைவிரி கோலம், தலை எண்ணெய் போடவில்லை, ஒழுங்காக தலை சீவவில்லை, அழுக்கு படிந்த நிலையில் வருகிறார். தலை சீவாம இருக்கிறது வந்து நஜிஸ் அல்ல. டஸ்ட் பட்ட ஆடையை அணிவது வந்து நஜிஸ் கிடையாது. டஸ்டோடு உள்ள ஆடையோடு தொழுதால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அழுக்கு படிந்த தலையோடு தொழுதால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அதற்காக வேண்டி அழுக்கு படிந்த ஆடைகளோடு வியர்வை நாற்றத்தோடு வாழக்கூடிய முஸ்லிம்களை இஸ்லாம் விரும்பவில்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்து கேட்கிறார்கள், என்ன இவர் இந்த கோலத்தில் வருகிறார், ஷைத்தானை போன்றிருக்கிறார் என்று சொன்னார்கள்.
ஷைத்தானுடைய கோலத்தில் வருகிறார் என்று சொன்னார்கள். இவ்வளவு கடுமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி ஒரு நல்ல முஸ்லிமை முஸ்லிமை பார்க்கிற போது மற்றவர்களுக்கு அவனில் விருப்பம் வர வேண்டும். இஸ்லாம் துறவரத்தை விரும்பாத ஒரு மார்க்கம். பள்ளிவாசலுக்கு செல்லும் போது அல்லாஹ் சொல்லுகிறான், ஹுது ஜீனத்தக்கும் இன்த குல்லி மஸ்ஜித். பள்ளிக்கு செல்லும் போது அலங்காரமாக செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்றைக்கு நிறைய பேர், நான் ஒரு தொழுகையாளி, நான் ஒரு இபாதத்தாளி, நான் ஒரு பக்திமான், நான் ஒரு ஜாஹித், நான் ஒரு ஆபித் என்று தங்களை அவர்களை நினைத்துக் கொண்டு அணிந்திருக்கிற ஆடையை பார்த்தால் அழுக்கு படிந்து போயிருக்கும். உள்ளே அணிந்திருக்கிற உள்ளாடைகள் பல வாரங்கள் துவைக்காமல் இருக்கும். பக்கத்திலே வந்து தொழுதால் தொழ முடியாது, துர்வாடை வீசும். ஆனால் அவர்கள் அதுதான் இஸ்லாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பள்ளிவாசலுக்குள் வந்திருக்கிற அத்தனை மனிதர்களுக்குள்ளும் நான் தான் சிறந்தவன் என்றும் அவர்கள் தங்களை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் குளிப்பார்கள், எப்போதும் உதுவோடு இருப்பார்கள், எப்போதும் மிஸ்வாக் செய்வார்கள், நல்ல தரமான அத்தர் பூசுவார்கள். அத்தரிலும் தரமான அத்தர் பூசுவார்கள். அன்றைக்கு சில சகோதரர்கள் அத்தர் பூசுற விஷயத்தில் நீங்க பார்த்தால், இந்த உம்ராவுக்கு ஹஜ்ஜிக்கு போய் வரும்போது குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் அத்தர் கொடுக்கணும். எனவே என்ன செய்யறேன்னா, ஹரமுக்கு பக்கத்துல ஒரு ரியால் அத்தர் குமிச்சு வச்சிருப்பான். அந்த அத்தரை வாங்கி வந்து குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கொடுத்தால் அவங்களுக்கு அத்தர் என்ற நினைப்பில் பூசிக்கொண்டு வருவாங்க. சிலருக்கு அந்த வாடை தாங்க முடியாது. இஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று பாருங்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தரமான அத்தர் யூஸ் பண்ணுவார்கள். ஏனென்றால் மனிதன் சமூகத்தோடு சேர்ந்து வாழ வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் எப்போதும் மிஸ்வாக் செய்வார்கள். மற்றவனோட பேசும்போது வாயிலிருந்து துர்வாடை வரக்கூடாது. அதனால ஒரு பெரிய கண்டிஷன் போடுறாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த சவுதியில் இருந்தவங்களுக்கு தெரியும், வெள்ளையா வெங்காயம் வரும், பெரிய வெங்காயம். வெள்ளை வெங்காயம் பெரும்பாலும் அங்குள்ள அந்த கப்சாவோடு தருவார்கள். அந்த சாப்பாடு கடையில் போய் நீங்க சாப்பாடு கேட்டால் அந்த வெள்ளை வெங்காயம் தருவார்கள். அதே போன்று இன்றைக்கு மருத்துவம் வலியுறுத்துகிற ஒரு மிக முக்கியமான உணவு வெள்ளை பூண்டு. ரெண்டும் ஹலால், இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வெள்ளை வெங்காயமும் வெள்ளை பூண்டும் சாப்பிட்டவர் எங்களுடைய பள்ளி வாசலுக்கு நெருங்க வேண்டாம் என்றார்கள். என்னது?
வந்தா மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ், மற்றவர்களுக்கு தொல்லையாக இருக்கும். இஸ்லாம் எங்கோ இருக்கிறது, நாம் எங்கோ இருக்கிறோம் சகோதரர்களே. இஸ்லாத்தை சரியான முறையில நம்ம பிராக்டிஸ் பண்ண புறப்பட்டால் அல்லாஹ் சொல்லுவது போன்று, யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, ஈமான் கொண்டவர்களே இஸ்லாத்தில் பூர்ணமாக நுழையுங்கள் என்ற அல்லாஹ்வுடைய அந்த வழிகாட்டலை சரியாக புரிந்து நம்ம இஸ்லாத்தை பின்பற்ற ஆரம்பித்தால் சும்மா நம்மளை பார்க்கிறவங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு வர நினைப்பாங்க. இன்றைக்கு இந்த வெளிப்படையான இந்த நிலையை பொறுத்தவரையில் ஆண்களை விட பெண்கள் மோசமாக இருக்கிறார்கள். டாக்டர்மார் நம்மளை ஸ்பெஷலாக கூப்பிட்டு சொல்றாங்க, பெண்களுக்கு பயானுக்கு போகும்போது பெண்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க. இந்த அபாயா சிஸ்டம் வந்ததுக்கு பிறகு வீட்டில் இருக்கிற அந்த ட்ரெஸ்ஸோட கிச்சன்ல வேலை செய்து துர்வாடை வீசக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸோட அப்படியே அபாய தூக்கி போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறது, கடைக்கு போறது, டாக்டர்கிட்ட போறது, வாகனத்தில் போய் ஏறிக்கொள்றது, இவைகளெல்லாம் மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏனையவர்களுக்கு உருவாக்குகிறது. இப்ப இஸ்லாம் நஜீஸிலிருந்து மாத்திரம் சுத்தமாக சொல்லவில்லை. ஒரு மனிதன் இயல்பாக வெறுக்கக்கூடிய அனைத்திலிருந்தும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. அதே போன்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நظிஃபு அஃப்னியத்தக்கும் வலா துஷப்பிஹுல் யஹூத், உங்களுடைய முற்றங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள், யூதர்களுக்கு ஒப்பாகாதீர்கள். இஸ்லாம் உங்களுடைய முற்றங்களை சுத்தமாக வையுங்கள், யூதர்களுக்கு ஒப்பாகாதீர்கள். இது யாரு பொம்பளையில பார்த்து பேசின செய்தியா? பெண்கள் தான் வாசல் கூட்ட வேண்டும் என்ற நியதி Qur'an இலும் ஹதீஸிலும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறதா? இல்லை. பெண்கள் செய்தால் ஓகே, பெண்கள் செய்யவில்லை என்றால் ஹதீஸ் எல்லோரை பார்த்தும் பேசிக் கொண்டிருக்கிறது. சஃப்புக்குரிய ஹதீஸ் தெரிந்ததும் தடுமாறுகிறோமா இல்லையா? எத்தனையோ சகோதரர்கள் வந்து என்னிடம் முறையிட்டிருக்கிறார்கள், ஷேக் மௌலவி, சஃப்புடைய விஷயத்தில் நம்முடைய மக்கள் பலவீனமாக இருக்கிறார்கள், கொஞ்சம் அவர்களுக்கு வலியுறுத்துங்கள். நிறைய பேர் வந்து சப் சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்களை எங்களுக்கு எழுதி கொடுங்கள், பிரிண்ட் பண்ணி நாங்கள் பள்ளிவாசல்லே ஒட்ட விரும்புகிறோம் என்று சொல்கிறார்கள். நோட்டீஸ் அடித்து கொடுக்க போகிறோம் என்று சொல்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஹதீஸுக்குரிய இவ்வளவு முக்கியத்துவம் உள்ளத்தில் வர வேண்டும். ஆனால் நظிஃபு அஃப்னியத்தக்கும் வலா துஷப்பிஹுல் யஹூத், உங்களுடைய முற்றங்களை சுத்தமாக வைத்திருங்கள், யூதர்களுக்கு ஒப்பாகாதீர்கள் என்று சொன்ன ஹதீஸ் ஏன் ஹதீஸாக தெரியவில்லை?
ஏன் உங்களுடைய வாசலிலே உங்களுடைய மனைவியும் பிள்ளைகளும் கொண்டு வந்து போடுகிற அழுக்குகளும் குப்பைகளும் உங்களுக்கு அசிங்கமாக தெரியவில்லை? ஏன் உங்களுடைய வீட்டுக்கு முன்னால் ஓடக்கூடிய ஓடையிலே தண்ணீர் ஓடுவதற்காக வேண்டி தயார் செய்யப்பட்டிருக்கிற அந்த ஓடையிலே உங்களுடைய மனைவியும் உங்களுடைய பிள்ளைகளும் நீங்களும் அந்த குப்பைகளை கொட்டுவது உங்களுக்கு அசிங்கமாக ஏன் தெரியவில்லை? எங்கே இஸ்லாம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அல் ஈமானு பித்உன் வ சபஊன ஷுஅபா. ஈமான் எழுபது கிளைகளை உடையது. அலாஹ லா இலாஹ இல்லல்லாஹ். ஈமானின் உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற தௌஹீத். ஆனால் எழுபதாவது கிளை என்ன தெரியுமா? இமாதத்துல் அதா அனி தரீக். பாதையிலே மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய பொருட்களை கண்டால் அகற்றி விடுவது. இது சிரமதானம் செய்ய வேண்டுமாம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஏன் ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த ஹதீஸை சரியாக புரிந்து கொண்டால் அவனுடைய வீட்டுக்கு முன்னால் போகிற ஓடை சுத்தமாக இருக்கும். ஒவ்வொருவரும் அவனுடைய வாசலில் உள்ள ஓடையை கிளியர் பண்ணினால் அல்ஹம்துலில்லாஹ் பிரச்சனை முடியும். கொண்டு வருகிற குப்பைகளை கூட ஒழுங்கா கட்டி போட முடியாத நிலையில் தான் நம்ம இருக்கிறோம். வீட்டிலிருந்து அப்படியே சமையல் சாமானை கொண்டு வந்து சில பொம்பளைகள் மதிலுக்கு மேலால் அப்படியே கொட்டுவாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சின்ன விஷயம் அல்லது. நிறைய நோய்கள் பரவுகின்றன. இந்த அழுக்குகளால் கிருமிகள் உண்டாகி நிறைய நோய்கள் பரவுகின்றன. இன்றைக்கு நம்முடைய இந்த கல்முனையில் மட்டும் டெங்கினால் எத்தனை பேர் மரணித்திருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். என்னுடைய வீட்டை சுத்தமாக வைக்காமல் என்னுடைய வீட்டில் உருவான ஒரு டெங்கு நுளம்பு என்னுடைய பக்கத்து வீட்டிலே இருக்கிற ஒருவருடைய குழந்தைக்கு கடித்து அதன் மூலம் அந்த குழந்தை மரணித்தால் அந்த குற்றத்திற்கு, அந்த மரணத்திற்கு நானும் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும். இஸ்லாம் சொல்லுகிறது, லா லா வரர வலா திரார். நாம் அநியாயம் செய்யவும் கூடாது, நாம் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யவும் கூடாது, தீங்கிழைக்கப்படவும் கூடாது. நம்மையும் பாதுகாக்க வேண்டும், மற்றவர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இத்தகுல் ஸுல்ம், அநீதி இழைப்பதை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஸுல்ம ஸுலுமாத்துன் யௌமல் கியாமா. அநீதி இழைப்பது மறுமையிலே இருளாக வரும் என்று சொன்னார்கள். இது அநீதி. தண்ணீர் ஓடுவதற்காக வேண்டி கட்டப்பட்டிருக்கிற கான்களிலே, வடிகான்களிலே குப்பைகளை போட்டு அவற்றை மறைத்து அங்கே தண்ணீர் தேங்குவதற்கு யாரெல்லாம் காரணமாக இருக்கிறார்களோ அவர்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் அநீதி இழைக்கிறார்கள் என்பதை அவர்கள் பயந்து கொள்ள வேண்டும். அங்குதான் நுழும்பு உருவாகிறது என்று சொல்கிறார்கள் டாக்டர்ஸ். சுத்தமான தண்ணீர் அங்கே தேங்கி இருக்கிறது, மழை நீர் தேங்கி இருக்கிறது.
சில சகோதரர்கள் அல்ஹம்துலில்லாஹ், ஏதோ இந்த சமுதாயம் கேலஸாக இருக்கிறது, நாம வேலை செய்வோம் என்று களத்தில் வந்து சிரமதானம் செய்வோம், இந்த கானை சுத்தப்படுத்துவோம் வாருங்கள் என்றால் ஓடி ஒழிக்கிறவர்கள் தான் நிறைய இருக்கிறார்கள். நம்முடைய ஊர், நம்முடைய உறவுகள், நம்முடைய கொள்கை சொந்தங்கள், மனிதர்கள் என்ற அந்த உணர்வுகளை எல்லாம் தாண்டி எனக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலை? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. இந்த சுயநலமிக்க சிந்தனையாளர்கள் மனநோயாளிகள், சமூகத்தை பற்றி கவலை இல்லாதவர்கள் மனநோயாளிகள், உள்ளத்தில் ஈமான் பூரணமாக சென்றடையாதவர்கள், நிச்சயமாக உள்ளம் சுத்தமாக இருக்கிற மனிதர்கள் அடுத்தவர்களுக்கு வருகிற துன்பங்களை பார்த்து ஓடி ஒதுங்க மாட்டார்கள், உதவி செய்ய வருவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியான ஒரு உம்மத்தை தான் உருவாக்கினார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுத்தத்திற்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்தார்கள். தேங்கி இருக்கிற தண்ணீரிலே சிறுநீர் கழிக்காதீர்கள் என்றார்கள். ஓடாமல் தேங்கி இருக்கிற தண்ணீரிலே சிறுநீர் கழிக்காதீர்கள் என்றார்கள். அதே போன்று மனிதர்களுடைய சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய, மனிதர்களுடைய சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய மூன்று காரியங்களை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதிலே ஒன்று, மனிதர்கள் போய் வரக்கூடிய இடங்களிலே சிறுநீர் கழிப்பது அல்லது மலம் கழிப்பது. அதே போன்று மனிதர்கள் ஓய்வெடுக்கக்கூடிய நிழல் தரக்கூடிய இடங்களிலே சிறுநீர் கழிப்பது, மலம் கழிப்பது. இவ்வாறான காரியங்கள் மனிதர்களுடைய சாபத்தை பெற்றுத்தரும் என்று சொன்னார்கள். நிச்சயமாக ஒரு வீட்டிலே ஒரு குழந்தைக்கு டெங்கு நுளம்பு கடித்து விட்டது என்றால் அந்த குழந்தைக்கு கடித்த நுளம்பு எங்கே உருவானது? அவர்களுடைய வீடு சுத்தமாக இருக்கிறது, பக்கத்து வீட்டில் அல்லது அடுத்த தெருவில் உருவாகி இருக்கும். அவர்கள் நொந்து கொள்வார்கள், சாபமிடுவார்கள், அவர்கள் அநீதி இழைக்கப்பட்டவர்கள். இத்தகி தஅவத்தல் மதுலூம், அநீதி இழைக்கப்பட்டவரின் சாபத்திற்கு நீ அஞ்சு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அநீதி இழைக்கப்பட்டவன் பெருமூச்சு விட்டு கையை தூக்கினால் அல்லாஹ் கபூல் செய்து விடுவான், எனவே கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். சின்ன விஷயம் அல்ல. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதா வலகல் கல்பு ஃபி இனாஇ அஹதிக்கும், உங்களுடைய பாத்திரங்களில் நாய் நாக்கை போட்டு விட்டால், அதை ஏழு முறை நீங்கள் கழுவுங்கள், ஒரு முறை மண் சேர்த்து கழுவுங்கள் என்றார்கள். ஏனென்றால் நாயிலிருந்து உருவாகக்கூடிய கிருமி அந்த அளவு மோசமானது என்று இன்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் ஒரு முஸ்லிம் என்கிற வகையில், அவர்கள் அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் என்கிற வகையில் நம்ம எப்படி பார்ப்போம் என்றால் இபாதத், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்கள், எனவே நான் கழுவுவேன். இருந்தாலும் கூட அதற்கு பின்னால் என்ன இருக்கிறது என்பதை ஆய்வு செய்கிறவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இஸ்லாம் சுத்தத்தை வலியுறுத்துகிறது. நீங்கள் இரவிலே படுத்தெழும்பினால் உங்களுடைய கைகளை மூன்று தடவை கழுவாமல் பாத்திரத்தினுள் உங்களுடைய கைகளை போட வேண்டாம். ஏனென்றால் இரவு உங்களுடைய கை எங்கே தங்கியது என்பது உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய பாத்திரங்களை மூடி வையுங்கள். எவ்வளவு சுகாதார ரீதியான வழிகாட்டல்கள் நாம் எடுத்த எடுப்பில் இதை இபாதத்தாகத்தான் பார்க்க வேண்டும். நாம் பார்ப்போம், நாம் செய்வோம். ஆனால் உள்ளே போய் பார்த்தால் அதற்குள் எவ்வளவு சுகாதாரத்திற்கான சுத்தத்திற்கான வழிகாட்டல் இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் என்பது வெறுமனே நாம் குருடன் யானையை பார்த்தது போன்று நமக்கு பிடித்த ஒன்று ரெண்டு விஷயத்தை பிடிச்சிக்கிறது, தூக்குறது, அதை கத்தி திரிறது இல்லை. இஸ்லாம் என்பது பூரணமான ஒரு வாழ்க்கை திட்டம். நம்முடைய ஒவ்வொரு துறையிலும் இஸ்லாம் தலையிடுகிறது. இஸ்லாம் வழிகாட்டக்கூடிய ஒவ்வொன்றையும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறவன் தான் முஸ்லிம். அவை ஒவ்வொன்றுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கட்டுப்படுகிறவன் தான் முஸ்லிம். அந்த வகையிலே சுத்தத்திற்கும் சுகாதாரத்திற்கும் இஸ்லாம் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை தந்திருக்கிறது. அதை நாம் கவனத்தில் கொண்டு நம்மை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வீட்டை, வாசலை, நம்முடைய சுற்றுச்சூழலை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு மார்க்க கடமை. இது நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்பட போகிற ஒரு கடமை என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே நமக்கு நிறைய நிஅமத்துகளை தருகிறான். அந்த நிஅமத்துகளில் மிக பிரதானமான நிஅமத் ஒரு நிஅமத்து தான் அஸ்ஸிஹா என்ற ஆரோக்கியமான நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆரோக்கியம் ஒரு நிஅமத்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நிஅமத்தானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீருன் மினன் நாஸ். இரண்டு நிஅமத்துகள் இருக்கின்றன, அதை பெரும்பாலான மக்கள் சரியாக பயன்படுத்துவதில்லை. அதில் ஒன்று அஸ்ஸிஹா, ஆரோக்கியமாகும். அதே நேரத்திலே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நோய் வருவது என்பது ஒரு தண்டனையும் கிடையாது. அதையும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சிஹத், ஆரோக்கியம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிவிட்டு நோயை பற்றி அவர்கள் நமக்கு நிறைய வழிகாட்டல்களை தந்திருக்கிறார்கள். நோய் அல்லாஹு தஆலா நமக்கு தரக்கூடிய ஒரு சோதனை, ஒரு அருள். ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு நோயாக இருந்தாலும் அந்த நோயின் மூலம் அல்லாஹு தஆலா அவனுக்குரிய அந்தஸ்தை உயர்த்துகிறான், அவனுடைய பாவங்களை அழிக்கிறான், அவனை அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்கிறான் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காய்ச்சல் மனிதனுக்கு ஏற்படுவது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இரும்பில் இருக்கிற துருக்களை நெருப்பு அகற்றுவது போல மனிதனுக்கு ஏற்படுகிற காய்ச்சல் அவனுடைய பாவங்களை அழிக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நோய் வருவது என்பது அல்லாஹுடைய ஒரு சாபம், அல்லாஹுடைய ஒரு தண்டனை என்று யாரும் நினைக்கக்கூடாது. அதுவும் அல்லாஹுடைய கலாவில் உள்ள ஒரு நல்ல விஷயம்தான். இங்கே அல்லாஹு தஆலா நல்லதை கொண்டும் சோதிப்பான், சோதனையான விஷயங்களை கொண்டும் சோதிப்பான். சூரத்துல் ஃபஜ்ரிலே அல்லாஹு தஆலா இதை சொல்லுகிறான். ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வநஅமஹு. மனிதனை சோதித்து அவனை கண்ணியப்படுத்தி அவனுக்கு நியமத்துகளை கொடுத்தால். வஅம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு. அவனை சோதித்து அவனுடைய உணவை, ரிஸ்கை மட்டுப்படுத்தி கொடுத்தால். அல்லாஹு தஆலா நிறைய கொடுத்தும் சோதிப்பான், எடுத்தும் சோதிப்பான். எனவே ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு நிஅமத், நோய் என்பது அல்லாஹுடைய ஒரு தண்டனை என்று யாராவது நினைத்திருந்தால் அது தவறாகும். சில நேரங்களில் இப்படி ஏற்படும் போது நாம் உணர்ச்சி வசப்பட்டு நம்முடைய பகைமையை தீர்த்துக் கொள்வதற்காக சிலருக்கு இப்படி சொல்லிவிடுகிறோம். ஆச்சரியமான, நாம் காணாத அல்லது உயிருக்கே ஆபத்தாக அமையக்கூடிய பல நோய்கள் மனிதனுக்கு ஏற்படுகின்றன. ஏற்படும் போது அவன் அப்படி இருந்தால் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இப்படி விமர்சனம் செய்யக்கூடிய நிறைய பேரை சமுதாயத்திலே நாம் பார்க்கிறோம். ஆனால் அப்படி பேசக்கூடாது, அது ஹராமாகும். அல்லாஹு தஆலா நாடியவர்களை ஆரோக்கியமாக வைப்பான், அவன் விரும்புகிறவர்களுக்கு நோயை கொடுத்து சோதிப்பான், அதன் மூலம் அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பான், அவர்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்துவான். காலில் ஒரு முள் குத்தினால் கூட, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், காலில் ஒரு முள் குத்தினால் கூட அதன் மூலம் அவனுடைய ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது, ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது. இது மிக முக்கியமான ஒரு அடிப்படையாகும். அதே நேரத்திலே ஆரோக்கியம் என்கிற நியமத்தை அல்லாஹ் தரும்போது அந்த ஆரோக்கியமான நிலையை நாம் அல்லாஹுக்கு பொருத்தமாக பயன்படுத்த வேண்டும். நோய் வருவதற்கு முன்னால் உன்னுடைய ஆரோக்கியமான நிலையை பயன்படுத்தி என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். எதிலே பயன்படுத்த சொன்னார்கள்? அல்லாஹுடைய ரிதாவை பெற்றுக்கொள்வதிலே, அவனுடைய திருப்தியையும் அவனுடைய திரு பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி அந்த ஆரோக்கியமான காலத்தை கழிக்க வேண்டும். நோய் வரும்போது பொறுமை காக்க வேண்டும். நோய் வரும்போது அல்லாஹ்விடத்திலே முறையிட வேண்டும். அல்லாஹ்வோடு நெருக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே நோய் ஏற்பட்டால் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நேர்ச்சை செய்வது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அல்லது வலியுறுத்திய ஒரு வழிமுறை கிடையாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு முறையில் அல்லது நமக்கு மனைவிக்கு நோய் வந்துவிட்டால் நிறைய இடங்களில் இன்று நேர்ச்சை செய்கிறார்கள். இவ்வாறு நேர்ச்சை செய்யுங்கள், நேர்ச்சை செய்வது சிறந்தது, நேர்ச்சை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வலியுறுத்தவில்லை. எனவே அது சுன்னத்தும் கிடையாது. இதை நீங்கள் பெண்களுக்கு சொல்ல வேண்டும். நோய் வந்தால் அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த நிறைய துஆக்கள் இருக்கின்றன, அவற்றை ஓது ஊதுங்கள். சில நேரங்களில் அல்லாஹ்வுடைய உதவியால் கேன்சராக இருந்தாலும் அல்லது டெங்காக இருந்தாலும் அல்லது வேறு பயங்கரமான நோய்களாக இருந்தாலும் சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாஹ்வுடைய உதவியால் அதற்கு நிவாரணியாக அமையும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். மூமின் என்ற வகையிலே நம்ம பிள்ளைகளுக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ஊதுவோம். முஅவ்விதாத் என்று சொல்லக்கூடிய குல் சூறாக்களை ஓதி ஊதுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இன்னும் பல திக்ருகள், துஆக்கள் இருக்கின்றன. அந்த துஆக்களை அல்லாஹும்ம ரப்பன் நாஸ் அதிபில் பாஸ் அல்லது அஸ்அல் அல்லாஹ் அல் அஸீம் ரப்பல் அர்ஷில் கரீம் யஷ்ஃபீக், இப்படி வரக்கூடிய துஆக்களை ஓதி ஊதுவோம். அதே நேரத்திலே தாவு, நோய் வந்தால் வைத்தியம் செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில் மருத்துவர்களிடமும் செல்லுவோம். ஆனால் நோயை உண்மையிலே குணப்படுத்துபவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான் என்ற அந்த அகீதாவோடு டாக்டர்களிடத்திலே செல்லுவோம். டாக்டர்கள் தரக்கூடிய மருந்துகள் அல்லது நாம் ஓதி ஊதக்கூடிய இந்த ருக்கையாக்கள் எல்லாம் நோயை குணப்படுத்துவதற்கான சபபுகள், காரணிகள் என்ற உறுதியான கொள்கையை, அகீதாவை நம்மிடத்திலும் நம்முடைய வீட்டிலும் நம்முடைய பிள்ளைகளிடத்திலும் நாம் உறுதியாக வளர்க்க வேண்டும். நிச்சயமாக பெனடோல் காய்ச்சலை குணப்படுத்தவே மாட்டாது. இந்த உலகத்தில் எந்த ஒரு கைதேர்ந்த டாக்டரும் எந்த ஒரு ஸ்பெஷலிஸ்டும் எந்த ஒரு நோயையும் குணப்படுத்துகிற சக்தியை பெற மாட்டார் என்ற உறுதியான நம்பிக்கையை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் வளர்க்க வேண்டும், நம்முடைய உள்ளத்திலும் வளர்க்க வேண்டும். ஆனால் டாக்டரிடம் போகச் சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்கள் என்பதற்காக போவோம். ஓதி ஊதுவதை அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்திருக்கிறார்கள் என்பதற்காக ஓதி ஊதுவோம். ஆனால் இந்த நேர்ச்சை என்பது கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் நோய் வந்தால் இப்படி செய்யுங்கள் என்று நமக்கு காட்டித் தரவில்லை. ஆனால் நீங்களாக நேர்ச்சை செய்து கொண்டால் அதை கட்டாயமாக நீங்கள் நிறைவேற்றி ஆக வேண்டும்.
ஒரு பிள்ளைக்கு சுகமில்லாமல் போய்விட்டது. தந்தை நேர்ச்சி செய்கிறார், யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளையை நீ குணப்படுத்தினால் உனக்காக நான் முப்பது நோன்புகள் நோற்பேன். பிள்ளை மௌத்தானா நோன்பு பிடிக்க தேவையில்லை. ஏனென்றால் அவருடைய கண்டிஷன் என்ன? பிள்ளைக்கு குணம் கிடைத்தால். பிள்ளைக்கு குணம் கிடைச்சிட்டா முப்பது நோன்பு பிடிக்கணும். ஏனென்றால் அவராக அவர் மீது கடமையாக்கி கொண்டது. எனவே இந்த விஷயத்தை நீங்களும் புரிந்து கொள்ளுங்கள் தெளிவாக. உங்களுடைய வீடுகளிலும் இதை தெளிவுபடுத்தி விடுங்கள். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரோக்கியமான நிலை அல்லாஹு தாலா தரக்கூடிய ஒரு நிஅமத். நோய் என்பது அல்லாஹு தாலா நம்முடைய அந்தஸ்துக்களை உயர்த்துவதற்கும் பாவங்களை மன்னிப்பதற்கும் அல்லாஹு தாலா தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். எனவே இரண்டையும் நாம் கபூல் செய்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் <clears throat> கொள்கையில் தடமாறிவிடக்கூடாது. பிள்ளைகளுக்கு கடுமையான நோய் வந்து விட்டது என்பதற்காக அவுலியாக்களிடம் போய் நேர்ச்சி செய்வதோ, அல்லது தாயத்து என்று சொல்லுகிற அந்த அச்சிரகத்தை கட்டுவதோ, அல்லது குறிகாரர்களிடம் போய் நிற்பதோ ஒரு மூமின் செய்யக்கூடிய காரியமல்ல. அது ஷிர்குல் அக்பர் என்ற இஸ்லாத்தை விட்டு அவனை வெளியேற்றுகிற பெரிய இணை வைத்தலாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உண்மையான மூமின்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.